அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். என்ன சாப்பிட்றீங்க? போய் ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா. அட சரக்கு வந்துருச்சு. போய் நல்லா பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு சிக்கன் ஃப்ரை எடுத்துட்டு வா.
Later.
என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான், நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். அம்மா, யோ ஏயா திடீர்னு அடிக்கிற? ப்ஷு, எப்பா யோ கேட்டுக்கிட்டே இருக்கேன், அடிச்சுக்கிட்டே இருக்க. ப்ஷு, அம்மா எப்பா, ஆஃப் அடிக்கிறதுக்குள்ளே நம்மளை அடித்து ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா. 500 ரூபா கீழே கிடந்து எடுத்து இல்லை? ஆஹா, எடுத்த நீ அதை யார் பணம்னு கேட்டியா? ஆஹா, நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்காயா. ப்ஷு, அம்மா யோ என்னமோ உன் வீட்டு பணத்தை தொலைச்ச மாதிரி பொசுக்கு பொசுக்கு நடிக்கிற. பணம் என்னோடது தான்டா. ஆஹா, அதுதான் இந்த அடி அடிக்கிறானா? தெரியாமல் எடுத்துட்டேங்க. எடுத்த பணத்தில் தாங்க ஆஃபும் பெப்பர் சிக்கனும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏண்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் பெப்பர் சிக்கனும் கேட்குதா? நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேன்டா. அப்பா அது போதுங்க. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக் விட்டியே, ஞாபகம் இருக்கா? எனக்கு மறந்து போச்சே. ப்ஷு, அப்பா ஆ ஞாபகம் வந்துருச்சுங்க, ஞாபகம் வந்துருச்சு. இந்த 500 ரூவாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபாயை தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன். ஏண்டா 500 ரூவா தொலைச்சதுக்கு நான் 1000 ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன், உனக்கு 5000 ரூபா தொலைக்கணுமா? ப்ஷு, எப்பா என்ன அடி அடிக்கிறான் ஐயா. ஏண்டா நானே ராவாக அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பெப்பர் சிக்கன் கேட்குதா? Sir pepper chicken ready. ஆஹா, நேரங்காலம் தெரியாமல் பெப்பர் சிக்கனை கொண்டு வரான் ஐயா. மரியாதையாக 2000 ரூபா பணத்தை வச்சுட்டு போ. என்னது 2000 ரூபாயா? எப்படியாவது பணத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆஹா, இவன் எங்கய்யா இங்கே வந்தான்? கையில் மோதிரம் போட்டிருக்காரு பாருங்க. ஏப்பா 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 கலட்டாதப்பா. ஆஹா, மோதிரத்தை கலட்டி கொடுத்துட்டான் ஐயா. பணம் எடுத்தது இவன் தான் நீங்கள் சொல்லலைன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்காது. ரொம்ப thanks. ஆஹா டிஷ்யூ. ஏப்பா அந்த ஆள் பணத்தை தொலைச்சான் அடித்தான், நீ எதுக்குப்பா அடிக்கிற? 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு அந்த ஆள் குடிச்சிருக்கான். 5000 ரூபா தொலைச்சிருந்தா டபுள் மடங்கா 10,000 ரூபாய்க்கு குடிச்சிருப்பான். இப்போ உங்ககிட்ட 20,000 ரூபா கேட்டிருப்பான். உன்னால் கொடுக்க முடியுமா? ஆஹா, நல்ல வேலைப்பா நீ வந்து பஞ்சாயத்து பண்ண. நான் ஒன்றும் உன்னை சும்மா காப்பாற்றலை. அதுக்கு கூலியா இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.